ஒரு கிணத்தை சுத்தி நாலு பனை மரம் இருக்குது அப்படின்னா கிணறு எப்போதுமே நீரோட்டமா இருக்குமா, உயிர்ப்போட இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் அதே மாதிரி தென்னந்தோப்பை சுத்தி பனை மரங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா தென்னை மரத்துக்கு தேவையான தண்ணீரை கூட இந்த பனை மரமே உறிஞ்சி தக்க வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ பனை மரத்துக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. அதனோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாம நம்ம கண்டுக்காம விட்டுட்டோங்க. சூரியன் எஃப்எம் நானூத்தி த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல கேட்டுட்டு இருக்கீங்க சிறப்பு வணக்கம் திருச்சி. நான் உங்க ஆர்ஜே கேசவ் தான் பேசிட்டு இருக்கேன். சோ இந்த பனை மரத்தை அழிவின் விளிம்புல இருந்து காப்பாத்துறதுக்கு நிறைய சமூக ஆர்வலர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தொடர்ந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய rajavelu சார் நம்ம கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. வாங்க பேசலாம். சார், பனை மரத்தை ஏன் கட்டாயம் வைக்கணுங்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்களேன்.
பனை மரம் வந்து நம்ம கல்லுக்கான மரம் அப்படிங்கிறத நிறைய அது ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. அது கல்லுக்கான மரம் மட்டுமல்ல, இது நம்ம தமிழ் மண்ணுக்கான மரம். தமிழ் மண்ணுக்குன்னு சொல்ல முடியாது, உலகம் முழுவதற்கான மரம் இது வந்து. இந்த மரம் வந்து பெரும்பாலும் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் மக்களோட மக்களாகவே சேர்ந்திருக்கும். மரத்துல இருந்து தான் நமக்கு இங்க தமிழ் இலக்கியங்கள்லாம் கிடைச்சிச்சு. அதே போல நம்ம நிலத்தடி நீரை வந்து பெரிய அளவுல அதை சேமிக்கக்கூடியது வந்து பனை மரங்கள் தான். மழை நீரை வந்து ஒரு தொண்ணூறு சதவீத பூமிக்கு அடியில கொண்டு போய் அதோட வேர் வந்து சல்லி வேர்கள். பனை மரம் வந்து மரம் கிடையாது, ஒரு தாவர வகையை சேர்ந்தது. அது வந்து சல்லி வேர்களாக ஒரு மர மரத்தை சுற்றி ஒரு முப்பது மீட்டருக்கு அந்த சல்லி வேர்கள் தான் நிறைஞ்சிருக்கும். அந்த வேர் வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்கும். நம்ம ஸ்ட்ரா போட்டு குடி உறிஞ்சி குடிக்கிறோம்னா அந்த ஸ்ட்ரா மாதிரி தான் இருக்கும் அந்த டியூப், அந்த வேர். அது வேற மழை நீரை கொண்டு போய் பூமிக்கு அடியில அதிக அளவுல சேமிச்சிரும். இதனால மண்ணரிப்பு பெரிய அளவுல தடுக்கும். இப்போ தென்னந்தோப்பெல்லாம் இருக்குனாக்கா தென்னந்தோப்பை சுற்றி பனை மரங்களை நட்டுட்டீங்கன்னா தென்னை மரங்களுக்கும் தேவையான தண்ணீரை வந்து இந்த பனை மரங்களே உறிஞ்சி கொடுத்துரும். அதே நேரத்தில் அங்கே அந்த தோப்புல உள்ள மண் அரிப்பை அது சுத்தமாக தடுத்துரும். அதனால இப்போ கடற்கரை ஓரங்களில் பனை மரங்களை நட்டுட்டோம்னா கடல் அரிப்பு ஏற்படாம முழுவதும் தடுத்துடலாம். இப்போ தூண்டில் வளைவுக்காக கருங்கல் எல்லாம் கொண்டு போய் கொட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அது செலவை முற்றிலும் தடுத்துடலாம் பனை மரங்களை நட்டுட்டோம்னா.
ஓகே, இதை பத்தின ஒரு அவேர்னஸை மக்கள் மத்தியில கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். பட் இருந்தாலும் கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் எடுத்திருக்காங்க, நெக்ஸ்ட் அதையும் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.